Hi guys, வணக்கம். ஸோ டிஎன் டெட் எக்ஸாமுக்கு எல்லாருமே கடைசி கட்ட ரிவிஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆல்ரெடி வந்து ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து முடிச்சு ரிவிஷன் பர்பஸ்க்காக நீங்கள் போய்கிட்டு இருப்பீங்க, கரெக்டா? ஸோ இன்னும் வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப நாட்கள்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒன் வீக் மட்டும்தான் கேப் இருக்கு. நெக்ஸ்ட் வீக் வந்து நமக்கு எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, கரெக்டா? ஸோ I மீன் நம்ம நவம்பர் பதினஞ்சாம் தேதி பேப்பர் ஒன்னுக்கும் நவம்பர் பதினாறாம் தேதி வந்து பேப்பர் டூக்குமான எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, கரெக்டா? சரி, ஓகே, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நீங்க வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டா ரிவிஷன் பர்பஸ்ல நீங்க வந்து போய்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களோட ரிவிஷன் மெத்தடை வந்து இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் அப் பண்றதுக்காக நம்ம அடா டூ ஃபோர் செவன்ல இருந்து ஆல் இந்தியா மோக் டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து டெட்டுக்காக எக்ஸ்க்ளூசிவா நம்ம TNPSC க்கு ஆல்ரெடி பண்ணியிருக்கோம், குரூப் ஒனுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பண்ணியிருக்கோம். டிஎன் டெட்டுக்கு எக்ஸ்க்ளூசிவா ஆன்லைன்ல நம்ம வந்து பண்ண போறோம். ஸோ இது எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நவம்பர் ஏழாம் தேதி, கரெக்டா? நவம்பர் ஏழாம் தேதி காலையில ஒன்பது மணிக்குள்ள ஒன்பது மணில இருந்து நீங்க வந்து அட்டன் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நவம்பர் ஒன்பதாம் தேதி பன்னெண்டு மணிக்கும் வந்து இது இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க இது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். அதே மாதிரி இதை வந்து இதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணி வச்சிருப்போம், டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கும், கொஞ்சம் போய் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டா நாளைக்கு வந்து அதாவது வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணிக்கும் ஒன்பதாம் தேதி கா மதியானம் பன்னெண்டு மணிக்கும் இந்த state level free completely free mock test அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா நான் சொல்லிடுறேன். நீங்க இது வரைக்கும் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னு ஒரு ஸ்டார்ட், அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து டெட் எக்ஸாம் எழுதுனா என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் அப்படிங்கிறது இந்த மோக் டெஸ்ட் எழுதும் போது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன், கரெக்டா? ஏன்னா அந்த அளவுக்கு கிளா நம்ம டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எஃபிஷியன்டாகவும் சஃபிஷியன்டாகவும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த TET I mean mock test வந்து எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், கரெக்டா? ஸோ நாளைக்கு இந்த ஸ்டேட் லெவல் மோக் டெஸ்ட் அப்படிங்கிறது பேப்பர் ஒன்னுக்கு நூத்தம்பது கொஸ்டின் அப்படிங்கிறது இருக்குது, கரெக்டா? ஸோ நார்மலா வந்து பேப்பர் ஒன்னு நாளைக்கு வந்து பேப்பர் ஒன்னும் அதே மாதிரி பேப்பர் டூ வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பன்னெண்டாம் தேதி கண்டக்ட் பண்ண போறாங்க. நாளைக்கு நவம்பர் ஏழாம் தேதி உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன்னுக்கான கிளாஸஸ் ஐ மீன் டெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு நைன் ஏஎம்க்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி பத்து ரேங்க் டாப் பத்து ரேங்க்ல இருக்கிறவங்க டிஸ்பிளே வந்து பண்ண போறாங்க, கரெக்டா? டிஸ்பிளே ஆகும், நீங்க அதை வந்து செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த டெஸ்ட் டியூரேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலா த்ரீ ஹவர், கரெக்டா? ஸோ அட்டம்ப்ட் விண்டோ வந்து நைன் ஏஎம்கே ஓப்பன் ஆயிரும் செவன்த் நவம்பர் டு அதே மாதிரி நைன்த் நவம்பர் eleven fifty five P A M வரைக்கும் இது வந்து ஓப்பன்ல இருக்கும். அதாவது டுவெல் பிஎம் வரைக்கும், ஆஃப்டர்நூன் வரைக்கும் உங்களுக்கு வந்து இது ஓப்பன்ல இருக்கும். கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து எப்போ ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுவாங்கன்னா நவம்பர் ஒன்பதாம் தேதி ஈவினிங் சிக்ஸ் பிஎம்ஏ வந்து உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுவாங்க. அதாவது நாளையிலிருந்து நவம்பர் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்க அட்டன் பண்ணிக்க முடியும். நவம்பர் ஒன்பதாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்கு இதுக்கான ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. நீங்க இதை அட்டன் பண்ணணும்னா ஒரு சின்ன விஷயம் மட்டும் பண்ணணும். என்னன்னா இந்த கிளிக் டு ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, இதுல போய் உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் வந்து நீங்க என்ட்ரு கொடுத்து ஓடிபி கொடுத்து நீங்க நார்மலா நம்மளோட Adda two four seven ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாலே போதும். கரெக்டா? நீங்க ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம Adda two four seven ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது நார்மலா உள்ள போயிடும். ஓகே, இல்ல அப்படின்னா இதை வந்து நீங்க ஃபோன் நம்பர் கொடுத்து சைன் அப் பண்ற மாதிரி இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. உங்க மெயில் ஐடி இல்ல அப்படின்னா கூகுள் அக்கௌண்ட் இல்ல அப்படின்னா ஃபேஸ்புக் இல்லைன்னா உங்க ஃபோன் நம்பர் ஏதோ ஒன்று, அதே மாதிரி உங்க ஃபோன் நேம் இதை கொடுத்து நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சி ஆல் டெஸ்ட் இருக்கா, எல்லா டெஸ்ட்டுமே வந்து நீங்க ரிஜிஸ்டர் பண்ணாதான் மட்டும் இதை வந்து தெரியும். லாகின் பண்ணி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிடும். அதே மாதிரி நீங்க வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். எதை நம்ம Adda two four seven ஆப்பை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது வந்து கம்ப்ளீட்டா ஃப்ரீயா தான் இது கிடைக்க போகுது. ஸோ ஒரு புது டிஃப்ரெண்டாக தான் நம்ம பண்றோம். ஓகே, ஏன்னா டெட்டுக்கு வந்து ஆன்லைன்ல பெருசா யாருமே கொடுத்தது கிடையாது. பட் நம்ம அதை வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து அக்சஸ் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. வீட்டில் உட்காந்து இந்த டெட்டுக்கான ஆல் இண்டியா மார்க் டெஸ்ட்டை வந்து ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டா? ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நம்புகிறேன். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அதை வந்து செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஆப்பை ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே போகும். ஆப்பை டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா இதை வந்து உங்களுக்கு ரிஜிஸ்டர் மட்டும் நீங்கள், அதாவது ஃபோன் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது ரெண்டு விதத்தில் அட்டன் பண்ணலாம். ஒன்று உங்கள் ஃபோன் மூலமாக ஆப்லையும் அட்டன் பண்ணலாம், இல்லை அப்படின்னா வெப்சைட்லையும் நீங்கள் அப்படியே அட்டன் பண்ணலாம். எது கூகுள் குரோம் நம்ம லேப்டாப் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து உங்களால் அட்டன் பண்ணிக்க முடியும். ரெண்டுக்குமான லிங்க்கும் வந்து கமெண்ட்ல பின் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படி சொல்லிட்டு நம்புறேன். So at the same time வந்து டெஸ்ட் அட்டன் பண்ண மறந்துடாதீங்க. இதை எப்படி அட்டன் பண்ணணும் எல்லாத்தையும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். Thank you guys, all the பெஸ்ட்டும் கூட. அடுத்த வாரம் இந்த டைமில் வந்து எக்ஸாம் முடிச்சிருப்பீங்க, எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஸோ நல்லபடியாக பண்ணுங்க. இந்த இது வந்து உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி டெட் எக்ஸாம் எழுதுனதுக்கான ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். Thank you guys.